ஃபைனல் நம்ம இந்தியா போகிறது கன்ஃபார்மு. அதை உங்கள்கிட்ட இப்போயே இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். கோலியோட கேம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நல்லா ஒரு ஃபார்மில் இருக்க பேட்ஸ்மேன், ஏதோ கொஞ்சம் பேட் டைமில் இருக்குது. செமிஃபைனல் ஃபைனலில் நல்லா ஆடுவார், நான் ரொம்ப நம்பிக்கை வைக்கிறேன்.
ஐசிசி வேர்ல்டு கப் மேட்ச் நடக்குது. அதில் வந்து செமிஃபைனல்ஸ் நாலு டீம் போயிருக்காங்க. எந்த டீம் வந்து ஃபைனல் போவாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? உங்கள் கருத்து கணிப்பு என்ன? நேற்று இன்னைக்கு வந்து மேட்ச் ஆப்கானிஸ்தான் பங்களாதேஷ் மேட்ச் பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதை பற்றி சொல்லுங்கள்.
வணக்கம். இன்றைக்கி நடக்கிற ஐசிசி வேர்ல்டு கப் மேட்சை பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் ஃபைனல் போகிறது கண்டிப்பாக இந்தியா அண்டு சவுத் ஆஃப்ரிக்கா கண்டிப்பாக போகுது, போகணும்னு நான் நினைக்கிறேன். என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, சவுத் ஆஃப்ரிக்கா மேலே ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறதுங்க, ஒரு அபிமானி என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க எப்பயுமே ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப்லேயும் சரி, டுவெண்ட்டி ஓவர் வேர்ல்டு கப்லேயும் சரி, ஒரு தடவை கூட வந்து செமிஃபைனல் தாண்டி சரித்திரமே இல்லை. அது ஒரு தரித்திரமாகவே அவங்களுக்கு இருக்குது. அதை வந்து கொஞ்சமாவது மாற்றணும்னு நினைக்கிறேன். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோராவது அவங்களுக்கு அதை சேஞ்ச் பண்ணி வேர்ல்டு கப் வாங்குறாங்களோ இல்லையோ, at least two thousand twenty four ஃபைனல்லையாவது வரணும்னு நான் ஆசைப்பட்றேன். சவுத் ஆஃப்ரிக்கா வரணும்னு. India versus South Africa will meet the final.
final இப்போ ஆப்கானிஸ்தான் நல்லா போராடி வராங்க. ஸோ அவங்க ஜெயிப்பாங்கன்னு நினைக்க மாட்டீங்களா? அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம்ல?
ஆப்கானிஸ்தான் வந்து வளர்ற அணி, மாற்றுக்கிறது இல்லைங்க. ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஃபஸ்ட்டு வந்து விதை போட்டதே முதல்ல ஆஸ்திரேலியாவுக்கு அவங்க தானே. லீக் மேட்ச்சில் ஃபஸ்ட்டு விதை போட்டாங்க. அதை வந்து ஆலமரமாக வந்து ஆஸ்திரேலியா துரத்து விட்டது India. So first impression best இம்ப்ரெஷன்பாங்க. அந்த முதல் இம்ப்ரெஷன் ஆப்கானிஸ்தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. டூ ஆர் டை ஏதோ டையாக ஆஸ்திரேலியா டீசெண்டாக வீட்டுக்கு நம்ம இந்தியா அனுப்பிச்சு விட்டாங்க. ஸோ இப்போ பொறுத்த வரைக்கும் ஆப்கானிஸ்தான் வந்து நல்ல பவுலிங் டீம் இருக்குது. ஓப்பனர் மட்டும் தான் நல்லா இருக்காங்க ஆப்கானிஸ்தானில். மிடில் டவுன் அந்தளவுக்கு ஒன்றும் ஸ்ட்ராங் இல்லை. இன்றைக்கே பாருங்க, ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டீன் ரன்ஸ் தான் எடுத்தாங்க. ஒன்றும் பெரிய ஸ்கோர்லாம் அடிக்கல. இந்த ஸ்கோரை வந்து பங்களாதேஷ் வரும்போது என்ன நினச்சாங்கன்னா, இவங்க வந்து நல்லா ஸ்பீடாக வந்துட்டு இருக்காங்க, இது அழகாக ஒரு நல்ல குறிப்பிட்ட ஓவரில் ஆக்சுவலாக இந்த லீக் மேட்ச்சில் வந்து ஒன்று கூட ஜெயிக்காமல், சூப்பர் ஓவரில் ஜெயிக்காமல் ஒரே மேட்ச்சில் ஜெயிச்சு செமிஃபைனல் வந்துருவான்ற அளவுக்கு கமெண்ட்ரிலாம் பண்ணாங்க. கிருஷ்ணமாருதி ஸ்ரீகாந்த்லேருந்து எல்லாருமே நல்லா கமெண்ட்ரி கொடுத்துருந்தாங்க. பட் அவங்க பேட் டைம் ஃபெயிலியர் ஆகிடுச்சு. இனிமேல் better luck to next time தான் பங்களாதேஷ் சொல்லணும். இவன் நடக்கக்கூடிய மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆப்கானிஸ்தான் அண்டு சவுத் ஆஃப்ரிக்காவில் கண்டிப்பாக சவுத் ஆஃப்ரிக்கா தான் ஃபைனல் வரும். இந்தியா வேஸ் இங்கிலாந்தில் இந்தியா வரும். India versus South Africa final வரும்.
ஆஸ்திரேலியா வராமல் போனது நல்லது தான்.
வரவேற்கிற விஷயங்க. அவங்க உள்ளே பூந்தாங்கன்னா எல்லாத்தையும் கேம் ஆடிட்டு போயிட்டே இருப்பாங்க. போன ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப்பில் two thousand twenty three last இயரில் நம்மள்ட்ட எடுத்தோன்னே நம்ம லீக்கில் படுதோல்வி அடைஞ்சாங்க ஆஸ்திரேலியா. அப்புறம் அடிச்சு பிடிச்சி வருவாங்க. லாஸ்ட் ரேங்க்லலாம் இருந்து ஒரு கட்டத்தில் இதே ஆப்கானிஸ்தானில் வந்து ஏழு விக்கெட்லாம் வந்து மேக்ஸ்வெல்லாம் வளர்ற மாதிரி வந்து இரநூத்தொன்னு தனியாலாம் நின்னு போராடி வின் பண்ண வச்சு அந்த டைமில் அஜய் ஜடேஜா தான் ஆப்கானிஸ்தான் டீமுடைய மென்டர்.
அந்த காலகட்டம்லாம் போய் அந்த மாதிரி வந்து திடீர்னு பார்த்தா இந்தியா ஒன்றும் இல்லாமல் பண்ணி கப்பை வாங்கிட்டு போயிட்டாங்க. இதை உங்களை உள்ளே விட்டிங்கன்னா நம்ம பெரியவங்க பழமொழி சொல்ல, கோடு போட்டால் ரோடு போட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி டிக்கெட்டுங்கவங்களாம். ஸோ அவங்கள முளையிலேயே கிள்றது கரெக்டாக இருந்துச்சு. இனிமேல் ஆஸ்திரேலியா கதை முடிஞ்சு போச்சு. இனிமேல் நெக்ஸ்ட் வேர்ல்டு கப்பில் தான் அவங்கள பற்றி பேசணும்.
இப்போ நீங்கள் எப்படி இருந்ததுன்னா கிரிக்கெட்டு பார்த்து பார்க்குறீங்க?
என்னுடைய பன்னெண்டு வயசு தான். நான் நைன்டீன் நைன்டி டூவில் இருக்கும்போது ஃபஸ்ட்டு வேர்ல்டு கப் பார்க்க ஆரம்பித்தேன் சார். அப்போ நைன்டீன் நைன்டி டூ வேர்ல்டு கப்பில் பார்ப்போம், சச்சின் அப்போ தான் ஃபஸ்ட்டு என்ட்ரு ஆகிறாரு, அஜய் ஜடேஜா அப்போ தான் என்ட்ரு ஆகிறாங்க, வினோத் காம்ப்ளி அப்போ தான் என்ட்ரு ஆகிறார். அந்த காலகட்டத்தில் நான் கிரிக்கெட் பார்த்து வளர்ந்தவன். ஸோ கிரிக்கெட்டை பற்றி எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகம். நான் ஆக்சுவலாக நான் ஒரு கிரிக்கெட்டர், லோக்கல் கிரிக்கெட்டர். எல்லாம் சொல்லுவாங்க வேர்ல்டு லெவலில் பெரிய பெரிய பேட்ஸ்மேன் இருக்கலாம் சார். உண்மையை உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்கிறேன் சார், உலக லெவலில் எவ்வளோ பெரிய சாதனையாளர் கிரிக்கெட்டர் சச்சின் எடுத்துங்க, பெரிய பெரிய ஜாம்பவான் எடுத்துங்க, எல்லா கிரிக்கெட் பிளேயர் இருக்காங்க. அவங்கள வாய்ப்பு கிடைச்சது அவங்க திறமையை பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஊரில் உதாரணத்துக்கு நம்ம சேலம்ல எடுத்துங்க, சச்சினை விட நல்ல திறமைசாலிங்க நம்ம ஊரில் இருக்காங்க. ஆனால் வாய்ப்பு கிடைக்கல. அதனால ஏதோ ஒரு கிடைச்ச ஜாப் ஏதோ பண்ணிக்கிட்டு ஃபேமிலியோட கஷ்டத்துக்கு ஏதோ போராடிட்டு வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்காங்க. அது வேற. பட் வாய்ப்பு கிடைச்சவன் வாய்ப்பு கிடைக்கல. இதுதான் சார் இங்கே இம்பார்ட்டண்டான விஷயமா பார்க்கப்படுது. தனுஷ் ஒரு படத்தில் டைலாக் சொல்கிற மாதிரி கிரிக்கெட்டுன்றது ஏழை, பணக்காரன், ஜாதி, மதம், பேதம், high class, middle class, low class, படித்தவன், படிக்காதவன், காசு வச்சிருக்கவன், கடன்காரன், கார்பரேட்காரன், கறிக்கடைக்காரன், அரசியல்வாதி, சினிமாக்காரன், குடிசை வீட்டில் இருக்கவன், பங்களா வீட்டில் இருக்கவன், நல்லவன், கெட்டவன், அனைவருக்குமான கேம் தான் கிரிக்கெட். ஸோ கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் I am very interested person sir.
சரி, கப்பு யார் அடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இந்தியா அடிக்கணும் நூறு சதவீதம் எல்லாமே நானும் விரும்புகிறேன். பட் இந்தியாவை எந்த அளவுக்கு நான் நினைக்கிறேனோ அதே மாதிரி சவுத் ஆப்பிரிக்கா மேலே எனக்கு ஒரு ஒரு வருத்தம் இருக்குது. என்னன்னா சவுத் ஆப்பிரிக்கா பற்றி நம்ம பேசணும்னா nineteen ninety two world cup நான் பார்த்தேன்னு சொன்னேன் இல்லைங்க. அப்போ வந்து நல்லா விளையாண்டுட்டு வந்து இந்தியாவில் கூட பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி அடிச்சாங்க தேர்ட்டி ஓவர்ஸில். அப்போ தேர்ட்டி ஓவர்ஸ் தான் வச்சிருந்தாங்க லீக்கில். இந்தியா ஒன் எயிட்டி அடிச்சாங்க, சேஸ் ஈஸியாக பண்ணிட்டு வந்தாங்க South Africa. Semifinal India versus South Africa match நடந்துச்சு. அப்போ அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி த்ரீ அந்த மாதிரி டார்கெட் வரும்போது சவுத் ஆப்பிரிக்கா வெற்றியை நெருங்கிட்டு வரும்போது மழை வந்துருச்சு சார். ஒரு ரெண்டு ஓவருக்கு இருபத்தோரு ரன் அடிக்கணுன்ற ஒரு கேம் வந்து அப்போ விதிகள் இப்போ மாதிரிலாம் இல்லை சார். அப்போ விதிகள் வந்து அவங்க ஒரு தோராயமாக போட்டு ஒரு பாலுக்கு இருபத்தொன்று அடிக்கிறீங்களான்பாங்க. இப்போ நீங்கள் ஹைலைட்ஸ் போட்டால் வரும். இன்றைக்கி அது நான் லைவில் பார்த்தேன். அதில் மேக்மிலியன் அப்போ பேட்டிங் பண்ணிட்டு இருந்தார், நல்லா ஸ்ட்ராங்காக பண்ணிட்டு இருந்தார். So bad luck ninety two வெளியில் போயிட்டாங்க. நைன்டி சிக்ஸில் இதே மாதிரி ஹான்சி க்ரோன்ஜ் தலைமையில் நல்லா ஃபார்மில் நல்லா விளையாண்டு வந்திருந்தாங்க. அப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் கென்யா டீம் அப்போ தான் உள்ள என்ட்ரு ஆகுது. கென்யா டீம் கிட்ட வந்து வெஸ்ட் இண்டீஸ் தோக்குது. இருந்தாலும் அடிச்சு பிடிச்சி அவனுங்களும் குவார்டர் ஃபைனல் வராங்க, சவுத் ஆப்பிரிக்கா குவார்டர் ஃபைனல் வருது. Quarter final West Indies versus South Africa. So South Africa ஈஸியாக தூள் கிளப்பிட்டு வந்துடும் நினச்சாங்க. ஆனால் அந்த டைம் பிரையன் லாரா லீக்கிலலாம் ஒழுங்கா ஆடாத திடீர்னு பார்த்தீங்கன்னா செமிஃபைனலில் ஒரு செஞ்சுரி அடித்து சவுத் ஆப்பிரிக்கா வெளியே துரத்தி விட்டார். அதில் ரொம்ப சவுத் ஆப்பிரிக்கா ரொம்ப அதில் இதானுச்சு. அதை விட பார்த்தீங்கன்னா nineteen ninety nine world cup இதில் சொல்லவே தேவையில்ல, பட்டாசு கிளப்பிட்டு செமிஃபைனல் வந்து Australia versus South Africa semifinal match. Just ஒரு டூ தௌசண்ட் செவன் ரன்ஸ் தான் டார்கெட்டு. இந்த ரன்னை சேஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக வந்துட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா wicket one eighty four eighty ஃபைவ்லாம் nine wicket விழுந்துச்சு. குளூஸ்னர் டொனால்டு ரன்னராக இருக்கார். தனி ஆளாக இருந்து சிக்ஸ் ஃபோர் பவுண்டரி அடித்து பின்னி பெடல் எடுத்து வெற்றியை நோக்கி two thousand two hundred seven drop பண்ணிட்டாரு. ஒரு ரன் அடிச்சா வின்னுன்ற பட்சத்தில் ஆஸ்திரேலியா தோல்வி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அது லைவ்ல நான் பார்த்துட்டு இருக்கேன். தட்டி விட்டு ஓடுறாரு அலன் டொனால்டு. அந்த பக்கம் லெஃப்ட் சைடில் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. அதை ரன் அவுட் பண்ணிட்டு கடைசியில் வந்து அந்த விதிகள் பார்க்குற மாதிரி லீக் முறையில் அந்த விதிகள் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா வின் பண்ண வச்சு ஆஸ்திரேலியா வென்ட் டு ஃபைனல் ட்ராவாக இருந்தாலும். ஸோ சவுத் ஆஃப்ரிக்கானா ஒரு என்ன சொல்கிறேன் சார், ஒரு லக் இல்லாத டீம் அப்படின்பாங்க. எப்பயுமே அது லக் இல்லாத டீம் தான் சொல்லுவாங்க. இப்போ வந்து வேர்ல்டு கப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் பார்த்தீங்கன்னா first world cup two thousand செவனில் தான் வந்துச்சு. இந்தியா பாகிஸ்தான் மோதினாங்க ஃபைனலில். First world cup two thousand செவனில் இந்தியா வின் பண்ணாங்க. டூ தௌசண்ட் நைனில் பாகிஸ்தான் வேர்ல்டு கப் வாங்கினாங்க. டூ தௌசண்ட் டென்னில் இங்கிலாந்து வேர்ல்டு கப் வாங்கினாங்க. டூ தௌசண்ட் டுவெலில் வெஸ்ட் இண்டீஸ் வேர்ல்டு கப் வாங்கினாங்க. டூ தௌசண்ட் ஃபோர்டீனில், இதை மட்டும் நீங்கள் குறிப்பிட்டு கேட்கணும், டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் ஸ்ரீலங்கா வேர்ல்டு கப் வாங்கினாங்க. யாரை ஏற்று வின் பண்ணாங்கன்னா இந்தியாவை ஏற்று வின் பண்ணி வாங்கினாங்க. அதை பற்றி ஒரு ஷார்ட்டாக சொல்லணும்னா அந்த டைமில் பார்த்தீங்கன்னா யுவராஜ் சிங் அசுர ஃபார்மில் இருந்தவர். அந்த டைமில் கொஞ்சம் அவுட் ஆஃப் ஃபார்மு. தோனி கடைசி நிமிஷத்தில் ரெய்னா அசுர ஃபார்மில் இருக்கவர் வந்து கடைசி வரைக்கும் ஆடல ரெய்னா. தோனி அந்த டைமில் மிடில் இறங்கி எப்பயுமே நல்லா ஆடுவார். அந்த நேரம் வந்து சிங்கிளாக தட்டினார். என்ன தெரியல, ஃபிஃப்டி ஓவர் நினச்சிட்டாரான்னு தெரில. அது ஒரு காலம் two thousand fourteen. Again two thousand six சிக்ஸ்டீனில் second டைமாக வெஸ்ட் இண்டீஸ் வேர்ல்டு கப் வாங்குறாங்க. அப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் ஆஸ்திரேலியா வேர்ல்டு கப் நடத்துகிறாங்க. அந்த டைம் கோவிட் பிரச்சனை காரணமாக வேர்ல்டு கப் வந்து போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. அந்த டைமில் வந்து டூ தௌசண்ட் பண்ணதுனால டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் அகைன் ஆஸ்திரேலியா வந்து ஃபஸ்ட் டைம் வேர்ல்டு கப் வாங்குறாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் England second time world cup வாங்குறாங்க. இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இந்தியாவா சவுத் ஆஃப்ரிக்காவா நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்தியாவா சவுத் ஆஃப்ரிக்காவான்றதை நான் சொல்கிறேன். நீங்கள் கேட்கலாம் ஆப்கானிஸ்தான் இங்கிலாந்து கூட இருக்குன்னு சொல்லலாம். என்னோட தனிப்பட்ட கருத்து இந்தியாவா சவுத் ஆஃப்ரிக்கா ரெண்டும் ஃபைனல் வரும்னு என்னோட நம்பிக்கை.
இப்போ கோலி பார்த்தீங்கன்னா விராட் கோலி ஐபிஎல்ல செம்ம ஃபார்ம் இருந்தார்.
ம்
இப்போ வேர்ல்டு கப்பில் ஆறு மேட்ச்சில் ஒழுங்காக பண்ணல. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
வேர்ல்டு கப் ஒழுங்காக ப பண்ணலன்னு சொல்கிறத விடங்க விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மேட்ச் நல்லா ஆடினார், கொஞ்சம் வளர்ற மாதிரி இருந்தார். இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அவசரப்பட்டு பேட் ஷாட் தேர்ந்தெடுக்காரு. ஆக்சுவலாக விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் ஐபிஎல்ல ஓப்பனிங் வராரு sir. Twenty twenty international match வந்து ஒரு ஓப்பனர் கிடையாது. அவர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன்று செகண்ட் அந்த மாதிரி மிடில் தான் ஆடுவார். அவர் கொஞ்சம் ஓப்பனர் விளையாடணும் ரொம்ப ஆசை இருக்குது. அது ரொம்ப நாளாக பெண்டிங்கில் வச்சுருந்தாரு.
இந்த வேர்ல்டு கப்பில் ஆனால் ஆறு மேட்சும் ஓப்பனிங் தானே இருக்கட்டாங்க.
இந்த வேர்ல்டு கப்பில் அவராக ஓப்பனிங் கேட்டு வந்துட்டார். ஆனால் விராட் கோலியோட கேம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நல்லா ஒரு ஃபார்மில் இருக்க பேட்ஸ்மேன், ஏதோ கொஞ்சம் பேட் டைமில் இருக்குது. செமிஃபைனல் ஃபைனலில் நல்லா ஆடுவார் நான் ரொம்ப நம்பிக்கை வைக்கிறேன். விராட் கோலி வந்து இந்த முறை வந்து ரோஹித் சர்மா அபார ஃபார்மில் இருக்கார். இன்றைக்கி வே வேர்ல்டு ரெக்கார்டு இப்போ ஃபோர் தௌசண்ட் சம்திங் வந்து பாபர் அசாமோட ரெக்கார்டை முறியடிச்சு ஃபோர் தௌசண்ட் சம்திங் வந்து சேஸ் பண்ணி இன்றைக்கி நம்பர் ஒன்ல இருக்கார். இப்போ நம்ம தேர்ட் பிளேஸ் விராட் கோலி இருக்கார். அவர் நம்ம டூக்கு வந்துருவார். ஸ்பீடாக நம்ம டூ விராட் கோலி வந்துருவார். ஸோ நிச்சயமாக விராட் கோலி நீங்கள் நம்பலாம். நல்ல ஃபார்மில் ஒரு செமிஃபைனல் ஃபைனலில் அவருடைய கேம் நல்லாயிருக்கும். அதில் மாற்று கருத்தே இல்லை. நிச்சயமாக இந்த முறை பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தை வந்து நம்ம பட்டையை தூள் கிளப்ப போகிறோம், பெடல் எடுக்க போகிறோம். ஃபைனல் நம்ம இந்தியா போகிறது கன்ஃபார்மு. அதை உங்கள்கிட்ட இப்போயே இன்ஃபார்ம் பண்ணிட்டேன்.
தேங்க்யூண்ணா.
நன்றி, வணக்கம்.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் சேகர்.
Thank you.
முடிச்சிட்டா ஸ்பீடா?